வணக்கம். ரிஜெக்ஷன்ஸோட கண்டினியூவேஷன் தான் இந்த பதிவு. ஸோ ரிஜெக்ஷன், நிராகரிப்பு. ஸோ ரிஜெக்ஷனில் மூணு விதமான ரிஜெக்ஷன்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து எக்ஸ்பிளிசிட் ரிஜெக்ஷன். எக்ஸ்பிளிசிட் ரிஜெக்ஷன்னா என்னென்னா, வெளிப்படையாக நம்ம முகத்துக்கு நேராக சொல்லிடுவாங்க, இல்லை இது வந்து இது சரியாக வராது, அல்லது வந்து இந்த விஷயத்துக்கு இது பொருத்தமானதாக இல்லை, அல்லது நீங்கள் இந்த வேலைக்கு தகுதியானவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளிசிட்டாக ஒரு நோ சொல்லப்படுது, அது நம்ம சொல்கிறோம். ஸோ அதுதான் எக்ஸ்பிளிசிட் ரிஜெக்ஷன். ஸோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ரிஜெக்ட் பண்ணுறது, அப்ரூவ் பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணுறது. ஸோ செகண்ட் டைப் வந்து சட்டில் ரிஜெக்ஷன். சட்டில் ரிஜெக்ஷன் என்னென்னா, இந்த மாதிரி வெளிப்படையாக இது சரியாக வராது, ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல், நேரடியாக சொல்லாமல், ஒரு விதமாக அவங்களோட பிஹேவியரில் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நுணுக்கமாக இருக்கும், அந்த விஷயம் சட்டிலாக இருக்கும், சூட்சமமாக இருக்கும். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். ஒரு குரூப்பாக இருக்கிற இடத்துல நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஒரு குரூப்பாக பேசுகிற இதுலேயோ அவங்கவுங்களுக்குள்ள ஒரு சின்ன சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருப்பாங்க. நம்மளை வந்து வேணும்னே நம்மளை ஒதுக்குறாங்களா, இல்லை எதேச்சியாக அவங்க வந்து அவங்க பாட்டு பேசிகிட்டு இருக்காங்களாங்கிறதே கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு மாதிரி குழப்பமாக ஒரு கிரே ஏரியா மாதிரி இருக்கும். ஸோ சில சமயம் பார்த்தீங்கன்னா இது நிறைய உறவுகளில் நடக்கும், ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணுற மாதிரி ஒரு டெண்டன்சி. ஸோ நேரடியாக இல்லை இது உன் கூடலாம் வந்து இது பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. பட் அவங்களுக்குள்ளே ஒரு விஷயமான வச்சுக்குவாங்க, அவங்களே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கூட சில சமயம் அதை பண்ணியிருப்போம். ஸோ இதுதான் வந்து ஒரு மாதிரி சட்டில் ரிஜெக்ஷன் அப்படிம்போம். இப்போ மூணாவது விதமான ரிஜெக்ஷன் வந்து என்னென்னா பர்சீவ்ட் ரிஜெக்ஷன். அதாவது யாரும் நம்மளை வந்து நீ இதுக்கு லாய்க்கு இல்லை, நீ இதுக்கு வேண்டாம் அப்படின்லாம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்மளை வந்து ஒரு மாதிரி ஒதுக்குறதுக்காகவோ நம்மளை வந்து ஒரு தள்ளி வச்சோ எல்லாம் கூட பிஹேவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு நியூட்ரலான ஒரு இவெண்ட் இருக்கும். நியூட்ரல்னா அது எதேச்சையாக சில விஷயங்கள் நடக்கும்போது கூட நமக்கா என்ன தோணும்னா, நம்மளெல்லாம் இவங்க வந்து இது பண்ணுவாங்களா, அல்லது வந்து இதெல்லாம் இதுக்கு சரியாக வராது, நம்ம வச்சிருக்கிற மேட்ரு வந்து இதோட வந்து ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி நிறைய நிலைகளில் நிறைய விஷயங்களில் நாமளே பர்சீவ் பண்ணிப்போம், நாமளாக நினச்சிப்போம் இதுக்கு சூட்டபிள் இல்லை அப்படின்னு. அடுத்தவன்லாம் நம்மளுக்கு நோ சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே நம்ம நோ சொல்லிப்போம். ஸோ அல்லது நம்ம நோ சொல்லிப்போங்கிறத விட அடுத்தவங்களாம் நோ சொல்கிறதுக்கு விட நாமளா அவங்கெல்லாம் நம்மளுக்கு நோ தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உணர்ந்துப்போம். அதுதான்.